ஹாய், வணக்கம். Welcome to Vedhigai. இன்றைக்கி திருவாதிரை திருவாதிரை களி கூட்டு எல்லோரும் சாப்பிட்ருப்பேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு விஷயம் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கத்தான் இந்த பதிவு போடுறேன். இன்றைக்கி சனிக்கிழமையில் வந்திருக்கு அழகாக திருவாதிரை. எப் என்ன சிவன் வேறு ஆஞ்சநேயர் வேறு கிடையாது, சரியா? இதுக்கு ஒரு கதையும் இருக்குது. ஒரு சமயம் ராவணன் என்ன பண்ணால், கைலாயத்துக்கு போகிற போகிறான் சிவனையும் பார்வதியும் தரிசிக்கிறதுக்கு. எப்பயுமே ஒருத்தர்ட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தானே போகணும் உள்ளுக்குள்ளே. நந்தி இருக்கிறப்போ சிவன்கிட்ட நந்திகிட்ட பர்மிஷன் வாங்கி தானே சிவனை போய் பார்க்கணும். அப்புறமா கெத்தாக போகிறாரு ஐயா. நந்தி வந்து விட மாட்டேங்கிறார். உடனே நந்தி பார்த்து மந்தி அப்படின்னு கத்துறான். யார்? ராவணன். அதனால சொல்கிறா, அதுக்கு ந நந்திக்கு கோபம் வந்துடுது. உனக்கு மந்தினால தான் அழிவு போ அப்படின்னு சொல்லி சொல்லிவிடுது நந்தி. அதனால தான் ராமாயணத்தில் ராவணனுக்கு மந்தியினால் அழிவு உண்டாயிற்று. அதான் குரங்குனால ஆஞ்சநேயர்னால் அழிவாகிப்போச்சு. இதில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, சனி கிரகம் ஏழரை சனி அந்த மாதிரி சனி தசை அது மாதிரி நடக்கிறவெல்லாம் சிவனை சிவன் கோவிலுக்கு போய் விளக்கு போடலாம், ஆஞ்சநேயரை பார்க்கலாம், சனீஸ்வரனுக்கும் பார்க்கலாம். ஏன்னா சனி நந்தி வேறு சிவன் வேறே கிடையாது, ரெண்டும் ஒன்று தான், சரியா? அதனால் அதுக்கு அந்த பவர், நந்திக்கு அந்த பவர். இன்றைக்கி சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு விசேஷமான நாள், எல்லோரும் பூஜை பண்ணுவோம் ஆஞ்சநேயருக்காக. ஸோ அன்னைக்கு இந்த திருவாதிரை வரும்போது ரொம்ப சந்தோஷம். ஓகேயா? இன்னொன்று ஒன்று சொல்கிறேன், எதுக்கு திருவாதிரைக்கு களியும் கூட்டு எதுக்கு பண்ணணும் அப்படின்னு ஒரு கொஷின் வரும். ஒரு சமயம் ஒரு கிழவர் வேஷத்தில் வந்து ஒரு பக்தன் க காட்சி தரத்துக்காக வரார் சிவபெருமான். இதெல்லாம் நிறைய அந்த காலத்தில் மிராக்கிள் நடந்திருக்கு, இப்போ அதுலேயும் வந்து அந்த காலத்தில் நடந்திருக்கு நிறையா. அப்போது பிட்சை பாத்திரம் ஏந்துன்னு வரும்போது, ஐயோ ஒரு ஒரு ஏழை ஒருத்த வரானே, பிச்சை பிச்சைக்காரன் நாட்டம் பாவம் முடியாமல் வயசாகி வரானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்தர் என்ன பண்ணுறான், அவருக்கு பல் இருக்காது இல்லை சாதாரணமாக வயசானவர்களுக்கெல்லாம். அதனால் அவளுக்கு சாப்பிட்றாப்புல நம்ம வந்து நல்லா இது கூழாக இருக்கிற களியை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு களியை கொடுக்குறான். ஆனால் தான் அந்த களி பண்ணுறா திருவாதிரைக்கு. ஆனால் கூட்டு எதுக்கு பண்ணணும்? கூட்டு எதுக்கு பண்ணணும்னா, இந்த திருவாதிரை நாளில் இந்த மாதத்தில் தான் எல்லா காயும் கிடைக்கும். மொச்சை, பட்டாணி, அவரைக்காய் எல்லா காயுமே இந்த சீசனில் கிடைக்கும். இது வரும் காலங்களிலும் இதே மாதிரி கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிண்டு ஈஸ்வரனை வேண்டிட்டு அந்த கூட்டு படைக்கிறான். சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா திருவாதிரை நோன்பு பண்ணுவாள். தான் திருவாதிரை நோன்புன்னு சொல்லிட்டு திருவ திருவெம்பாவை வேறு நம்ம பாடுறோம் இல்லையா? அந்த முப்பது நாள் கடைசியில் வந்து பாவை நோம்புன்னு சொல்கிறதுக்கு நடுவில் திருவாதிரை அன்னைக்கு கன்னியா பொண்களுக்கெல்லாம் கழுத்தில் தாலி மாதிரி மஞ்சள் நூல் கட்டி விடுவாள். எதுக்குன்னா நல்ல ஆம்படையாக வரணும், கணவர் நல்லவனாக அமையணும் அப்படிங்கிறதுக்காக. அது சில பேர் வீட்டில், ஒரு சில சாரார் வீட்டில் அந்த வழக்கம் இருந்துன்னு இருக்குது, இப்பயும் இருக்குது. இன்னும் கே இன்னும் பார்த்தோம்னா ஒரு ரொம்ப அழகான ஒரு இது விஷயம் என்னென்னா, திருவாதிரையில் சுமங்கலி பெண்கள் கணவனுக்காக, கணவனோட ஆயுஸ் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டிட்டு இந்த நோன்பு பண்ணுறா, இந்த திருவாதிரை பண்ணுறா அப்படின்னு சொல்கிறா. இதெல்லாம் எவ்வளோ ஒரு தன்மையாக அழகாக ரொம்ப நன்னா இதெல்லாம் நம்மள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருக்கா நம்மளுடைய மூதாதையர். ஸோ இதெல்லாம் நம்ம என்றைக்குமே உணர்ந்து நாள் கிழமையெல்லாம் விடவே கூடாது. முடிஞ்ச வரைக்கும் நாள் கிழமையெல்லாம் கொண்டாடணும். ஏன்னா ஒவ்வொரு நாள் கிழமையிலும் ஒரு தத்துவம் இருக்குது, ஒரு வசதி இருக்குது, உயர்வு இருக்குது. அந்தந்த நாள் கிழமை நாள் கிழமையில் வந்து கண்டிப்பாக நான் அது ஒரு ஒரு அதுக்கு சிலதுக்காக வச்சுருக்கான். அதனால் நம்ம கண்டிப்பாக நாள் கிழமைகள்லாம் விடாமல் கொண்டாடணும். குழந்தைகளுக்கும் நம்ம வர ஜெனரேஷனுக்கு, வரும் சந்ததியினருக்கு இதை சொல்லித்தரணும். இந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி செய்யணும்னா அந்த குழந்தைகளும் பண்ண ஆரம்பிக்கும், செய்யும். அது இதுக்கு ஒரு வந்து தில்லை ஆருத்ரா தரிசனம். ஏன்னா இந்த சிவனுக்கு அன்றைக்கெல்லாம் நேற்றுக்கு அபிஷேகம் கிராண்டாக நடந்திருக்கும். இன்றைக்கி தரிசனம், ஆருத்ரா தரிசனம். திருவா ஆருத்ரான்னா திருவாதிரை. திருவாதிரை நன்னாளில் ஈசனை நடராஜ பெருமானை காலை தூக்கி நின்றுருக்க ஜம்முன்னு அவருக்கு அலங்காரம் பண்ணி ஜனங்கள்லாம் போய் பார்க்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சிதம்பரத்தில் கோலாகலமாக இருக்கும். அதே மாதிரி எல்லா ஊர்லேயுமே நடக்கிறது, எல்லா இடத்துலையுமே நடக்கிறது. ஒரு அது ஒரு சின்ன பாட்டு. இடது பதம் தூக்கியாடும், இடது பதம் தூக்கியாடும் நடராஜனடி பணிவாயே நெஞ்சே. இடது பதம் தூக்கி ஆடும் நடராஜனடி பணிவாயே நெஞ்சே. இடது பதம் தூக்கி ஆடும். படவரவாட புளியதல்லாட, படவரவாட புளியதல்லாட, படவரவாட புளியதல்லாட பக்தர்கள் ஜெய ஜெய எனவே பதஞ்சலி இரு கண் குளிர.
பக்தர்கள் ஜெய ஜெய எனவே பதஞ்சலி இரு கண் குளிர புன்னகையோடு மனம் குளிர இடது பதம் தூக்கி ஆடும் நடராஜனடி பணிவாயே நெஞ்சே இடது பதம் தூக்கி ஆடும். திருவடி சிலம்புகள் கல்லீர் கல்லீர் என்ன திருமுடி மதி ஒளி பள்ளீர் பள்ளீர் என்ன திருவடி சிலம்புகள் கல்லீர் கல்லீர் என்ன திருமுடி மதி ஒளி பள்ளீர் பள்ளீர் என்ன திமித கதகதோமென்று திருமால் மத்தளமுதிர திமித கதகதோமென்று திருமால் மத்தளமுதிர சிவகாமி மணாளன் திருச்சிற்றம்பலம் தனிலே புன்னகையோடு மனம் குளிர இடது பதம் தூக்கியாடும் நடராஜனடி பணிவாயே நெஞ்சே இடது பதம் தூக்கியாடும். திருமால் மத்தள முதிரை எதுக்கு சொல்கிறா? அந்த சிதம்பரத்தில் நடராஜ சன்னிதானத்தில் திருமாலும் இருக்காருங்க. இந்த பக்கம் நடராஜர் இருந்தால் இந்த பக்கம் திருமால் வெங்கட்ர வெங்கட்ராமசாமி பெருமாள் இருப்பார். அவ்வளோ அழகாக எல்லாமே பார்த்து அழகாக தான் செஞ்சுருக்கா. பாட்டும் அதே மாதிரி அழகாக பாடி வச்சுருக்கா, நாமெல்லாம் அனுபவிக்கிறதுக்காக. சரியா? இந்த களி கூட்டுனா இன்றைக்கி முழுக்க திருவாதிரைக்கு அதான் விரதம் இருப்பாள். எல்லாருமே சாதம் சாப்பிட மாட்டா. திருவாதிரைக்கு விரதம் இருந்து நல்லபடியாக எப்படி வைகுண்ட ஏகாதசிக்கு விரதம் இருக்காளோ அது பச்சை பட்னியை கடந்து விரதம் இருப்பாள். இது வந்து களி கூட்டு சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி விரதம். சிவராத்திரிக்கு பச்சை பட்னியாக இருப்பாள் சிவனடியார்கள்லாம். எல்லா சிவனடியார்கள் வீட்டிலும் இந்த வைபவமா வைபவமானது கொண்டாடப்படுறது. அதனால் ஆண்டாண்டு காலம் நல்லபடியாக இதெல்லாம் நம்ம கொண்டாடணும்னு வேண்டிண்டு, உங்கள் சார்பில் வேண்டிண்டு எல்லோரும் நன்னா இருக்கணும் அப்படின்னு ஆசிகள் வழங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, இது எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேருங்கோ. இன்னும் ஒரு விஷயம் மறந்துட்டு சொல்கிறதுக்கு என்னென்னா, திருவாதிரை அன்னைக்கு முருங்கைக்காய் கூட்டில் போட மாட்டான். ஏன்னா சிவனோட சடையம் அது அப்படி வச்சுருக்கா. அதனால் முருங்கைக்காய் சேர்த்துக்க மாட்டா. அதையும் இந்த நேரத்தில் சொல்கிறேன் உங்களுக்காக. ரொம்ப நன்றி, வணக்கம், பாய் பாய்.